மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியாக இவங்களுக்கு என்னப்பா பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து மிதுன ராசிக்காரங்களுடைய தலைவிதியே முழுவதுமாகவே போகுது ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கர்மச்சனியும் ஆரம்பிக்க போகுது இதனுடைய பாதிப்பு எந்த மாதிரி இருக்கும் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுற போகிறாங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதான் வந்து சனிப்பயிற்சி மூலமாக கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்திருக்காரு இவர் ஒரு மீனராசியில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவார் திருப்பியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே போயிடுவார் இந்த ஒரு ஆறு மாத காலம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்களை சந்திச்சிருப்பீங்க பெரிதாக பொருளாதாரத்தில் பெரிதாக முன்னேற்றம் அப்படிங்கிறது மிதன ராசிக்கு சத்தியமாகவே இருந்திருக்காது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகு பயிற்சி மூலமாகவும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே மீண்டும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் மிதன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடையே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூடுறக்க நபர் வந்து நிறைய நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டிங்க உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகுது உங்களுடைய ராசி ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாரு இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க போகுது குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு இது உங்கள் வாழ்க்கையே கண்டிப்பாக ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக குரு பகவான் அவன் அழைத்து செல்வார் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை கிடைச்சிருக்காது கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமா கிடைக்க போகுது அது நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ இல்ல ப்ரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக அவங்க தொழில் வாழ்க்கையிலையும் சரி இளர் வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது எல்லாருமே வந்து சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகுகேது பயிற்சி நினச்சி தான் ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே தரப்போகிறாங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை அனைத்தும் கிடைக்க போகுது இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் வரன் பார்த்துருப்பாங்க எதாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து யாராவது சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ ஏதாவது வந்து கெடுத்து விட்டுருவாங்க நிச்சயதாரத்தை வரைக்குமே போகும் அதுக்கப்புறம் அந்த திருமணம் அப்படிங்கிறது தடைபட்டு போயிடும் அப்படி இல்லை அப்படின்னு பட்சத்தில் வயது காரணமாக இல்லை பொருளாதார சூழ்நிலை காரணமாக வந்து திருமண பாக்கியம் அப்படிங்கிறது தடைபட்டிருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியக்கூடிய கண்டிப்பாக உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும் வாழ்க்கை துணையை இழந்த மிதன் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படி நீங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா இல்லை கூடுறதுக்கு ஏதாவது நினச்சுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதுக்காக நீங்கள் இரண்டாவது தொழில் பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஆனால் வந்து யாரோ என்னமே நினச்சிட்டு போகிறாங்க நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு தேவையானதை நம்ம பண்ணி தான் ஆகணும் குழந்தை பார்க்கத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் உங்களுக்கு விரைவில் பிள்ளை பெரும்பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் மிதன தான் ஏன்னா மிதனராசிக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது காதலிப்பாங்க திடீர்னு பிரேக்கப் ஆயிரும் இல்லை காதலை வீட்டில் சொல்லும்போது வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க வீட்டை மீறி கல்யாணம் பண்ண முடியாது இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து நிறைய பேருக்கு ஒன் சைட்லவும் இருந்திருக்கும் நீ இனி காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க இந்த மாதிரி வரக்கூடிய நாட்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் மிதனராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் இப்போ நீங்கள் ஒரு மிதனராசிக்காரங்களை எடுத்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் கடனாக ஒரு அஞ்சு லட்சம் தான் சொல்லுவாங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் தான் படிப்படியாக அந்த கடன் எல்லாமே கட்டி முடிக்க போகிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளீங்க நீங்கள் எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இனி உங்கள் வீட்டுகளில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில்தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் அறைய போகுது நீங்க கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்கள்ல மிதனராசிக்காரர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பொறாமை கொள்ள போறாங்க அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கங்க எதையுமே ஷேர் பண்ணாதீங்க எல்லாருமே உங்களை பத்தி புரிதலோட சரி கூட உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பயமுறுத்திகிட்டு அச்சுறுத்தி வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் விலக போகுது ஏன்னா என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போவாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும் திடீர் ஒரு எமர்ஜென்சியா இருக்கும் இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைக்காகவே வந்து அதிகமாக வந்து பண செலவு அதிக செலவாகிற ராசி அப்படின்னா அது வந்து மித்த ரசிக்காரங்க தான் ஏன்னா வாங்குறதுல ஒரு காவாசி சம்பளம் அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலுக்காக தான் கொடுத்துட்ருப்பாங்க இதன் மூலமாக வந்து ஒரு கடன் கட்டலாம்னு பார்த்தா கடன் கட்ட முடியாது குழந்தை உடம்பு சரியில்லை அப்பா அம்மா கூட சரி மனைவி மனைவிக்குடம்பு சரியில்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக தொலை அதிகமாக சந்திச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு இன்றைக்கி குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகு கத பெயர்ச்சி மூலமாகவும் சனிப்பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போது நீங்கள் இங்கே மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு போச்சு நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ஏன்னா வந்து நல்ல மதிப்பெண் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல காலேஜ் கிடைக்கும் நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் நல்ல கோர்ஸ் கிடைக்கும் இதை நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க அதுவே எக்ஸாம் எழுதியாச்சு நல்ல மாதிரி வருமா வரலையான்னு தெரியலையா அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் அமையும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் கம்பெனியில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணென தீபம் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வளமாக இருக்கும்